சனாதன தர்மம் உணவே உணர்வே. உணவு கடவுளுக்கு சமம், அன்னம் பரபிரம்ம சொரூபம் என்கிறது வேதம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்கிறது மணிமேகலை. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்கிறார் திருவள்ளுவர். சனாதன தர்மத்தின் அடிப்படையான பண்பு அன்னதானம் செய்வது. அந்த காலத்தில் குழந்தைகளுக்கு உணவூட்டும் போது காக்கைக்கு ஒரு வாய், குருவிக்கு ஒரு வாய், நாய்க்கு ஒரு வாய், பூனைக்கு ஒரு வாய் என்று சொல்வாள் தாய். பிறருக்கு உணவை பகிர்ந்த பிறகே நாம் உணவு உண்ண வேண்டும். வாகன வசதி இல்லாமல் நடந்து சென்ற காலத்தில் ஊர்தோறும் அன்னதான சத்திரங்களை காட்டினர் நம் முன்னோர்கள். ஊர் எல்லைகளில் சோற்று மூட்டையை தினமும் இரவில் மரத்தில் கட்டி வைப்பார்கள். எதற்காக என்றால் ஊருக்கு இரவில் வரும் வழிப்போக்கன் பசியால் வாடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தால் தான். தனக்காக மட்டும் உணவை தேடும் சுயநலக்காரன் தன் பாவம் முழுவதையும் அவனே அனுபவிக்க வேண்டும் என்கிறது பகவத்கீதை. கிராமங்களில் அன்றாடம் மீதமுள்ள சோற்றில் தண்ணீர் ஊற்றி வைக்கும் முன்பாக ஊருக்குள் கடைசி பஸ் போய் விட்டதா என கேட்பார்கள். காரணம், அதில் உறவினர் யாரும் வந்தால் உணவளிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணமே. மனிதன் திருமணம் செய்து கொள்வதே விருந்தினருக்கு உணவளிக்கதான் என்கிறார் திருவள்ளுவர். விருந்தினர் என்றால் நம் உறவினர்கள் அல்ல, நமக்கு தெரியாத புதியவர்கள் என்று பொருள். திங்களூர் என்னும் சிவத்தலத்தில் அப்பூதி அடிகள் என்பவர் வாழ்ந்தார். அவர் திருநாவுக்கரசரின் மேன்மையை கேள்விப்பட்டு அவர் பேரில் தண்ணீர் பந்தல், அரசாலை, அன்னதான கூடங்களை நடத்தினார். அந்த ஊர் வழியே ஒரு முறை திருநாவுக்கரசர் வந்தபோது தன் பேரில் பல தர்மங்களை செய்யும் உத்தமர் யார் என கேட்டார். அப்பூதி அடிகள் என ஊரார் தெரிவிக்க அவர் வீட்டிற்கு சென்றார் திருநாவுக்கரசர். இன்னார் என தெரியாமலேயே வரவேற்றார் அப்பூதி அடிகள். தர்ம செயல்களை எல்லாம் உங்கள் பேரில் செய்யாமல் வேறொருவர் பேரில் செய்கிறீர்களே என கேட்டார் திருநாவுக்கரசர். அதற்கு கோபப்பட்ட அப்பூதி அடிகள், சிவபக்தியை பரப்பும் மேன்மையான திருநாவுக்கரசரை வேறொருவர் என்கிறீர்களே என்றார். சூலை நோய் மூலம் சிவபெருமானால் தடுத்தாட்கொள்ளப்பட்ட அடியேன்தான் அது என்றார். தன்னிடம் உள்ள சிறுமையை முன்னிலைப்படுத்திய பெரிய மகான் அவர். அந்த அளவுக்கு பணிவு கொண்டவர். அப்பூதி அடிகள் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து மன்னிப்பு கோரியதோடு தன் இல்லத்தில் தங்கவும் வேண்டினார். திருநாவுக்கரசரும் சம்மதித்தார். திங்களூர் கைலாசநாதர் கோவிலுக்கு சென்று சிவனை வழிபட்டு வருவதாக சொல்லி புறப்பட்டார். தன் மகன்களுக்கும் திருநாவுக்கரசு என்றே பெயரிட்டிருந்தார் அப்பூதி அடிகள். அவருக்காக அறுசுவை உணவு தயாரானது. மூத்த மகனான திருநாவுக்கரசரை அழைத்து தோட்டத்தில் வாழை இலை பறித்து வர சொன்னார். அவன் இலை பறிக்க சென்றபோது கருநாகம் தீண்டியது. பதட்டமுடன் ஓடி வந்த அவன் வாழை இலையை தன் தாயிடம் கொடுத்துவிட்டு உயிர்விட்டான். பெற்றோரின் மனம் துடித்தது. இருப்பினும் சிவனடியாரான திருநாவுக்கரசர் உணவு அளிப்பதே முதல் கடமை என கருதி சோகத்தை மறைத்தனர். திருநாவுக்கரசருக்கு விருந்தளிக்க முன்வந்தனர். அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உண்ணலாம் என்ற திருநாவுக்கரசர் தங்களின் மூத்த மகன் எங்கிருக்கிறான் என கேட்டார். அவன் இப்போது இங்கு வரமாட்டான் என்றார் அப்பூதி அடிகள். அவன் வந்த பிறகே நாம் உண்ணலாம் என்றார் திருநாவுக்கரசர். வழியின்றி நடந்ததை அழுதபடியே தெரிவிக்க சிறுவனின் சடலத்தை கொண்டு போய் கோவிலில் கிடத்தி திருநாவுக்கரசர் பாடினார். சிவன் அருளால் உயிர் பிழைத்தான் சிறுவன். அதன் பின் அப்பூதி அடிகளின் தொண்டுகள் அங்கு தொடர்ந்தன.
அன்னதானம் செய்தால் எல்லா நன்மைகளும் கிடைக்கும் என்பதை இந்த நிகழ்வால் உலகமே உணர்ந்தது. தேவகோட்டை வள்ளல் ராமநாதன் என்பவர் தனுஷ்கோடியில் சத்திரம் கட்டி உணவு உடைகளை தானம் செய்து வந்தார். தனுஷ்கோடி செல்லும் பக்தர்கள் அந்த சத்திரத்திற்கு செல்வர். காஷ்மீர் மகாராஜாவும் ஒருமுறை அங்கு தங்கினார். மூப்பின் காரணமாக சிவனடியை அடைந்தார். இறுதி சடங்கு முடிந்து தகனம் செய்தனர். மறுநாள் காலையில் சுடுகாட்டிற்கு சென்றபோது வள்ளலின் வலது கை எரியாமல் கிடந்தது. மகான்கள் சிலரின் வழிகாட்டுதலால் அந்த கையை பூமியில் புதைத்து தேவக்கோட்டையில் சமாதி கோயில் கட்டி சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்தனர். அக்கோயிலின் பூஜை ஒழுங்காக நடக்கிறதா என தேவக்கோட்டை ஜமீன்தாரரிடம் பாடகேசரி சுவாமிகள் அடிக்கடி விசாரிப்பதுண்டு. அன்னதானத்தின் பெருமையை உலகறிய செய்யும் வரலாறு இது. கொடைவள்ளல் கர்ணன் வாழ்வு முடிந்து சொர்க்கத்திற்கு போனான். அங்கே பசி, தாகம், துக்கம் யாருக்கும் கிடையாது. இருப்பினும் அவனுக்கு பசி இருந்தது. ஒருமுறை நாரதரை சந்தித்த கர்ணன், எனக்கு ஏன் சொர்க்கத்திலும் பசிக்கிறது என கேட்டான். எல்லா தானங்களையும் செய்த நீ அன்னதானத்தை செய்யாததால் பசிக்கிறது. இருப்பினும் பசியால் வாடிய ஒருவரிடம் அதோ அந்த சத்திரத்தில் உணவு வழங்குகிறார்கள் என ஆள்காட்டி விரலால் சுட்டிக்காட்டினாய். அந்த விரலை வாய்க்குள் வைத்தால் பசியடங்கும் என்றார். கர்ணனும் அதை செய்ய பசி நின்றது. விரலால் அடையாளம் காட்டியதற்கே பசி தீருமானால் அன்னதானத்தின் பெருமையை யாரால் அளக்க முடியும்? யாவர்க்குமாம் உண்ணும் போது ஓர்க்கை பிடி என்பார் திருமூலர். தினமும் சாப்பிடும்போது ஒருவருக்கு உணவளிக்க வேண்டும். ஆனால் அதற்கான சூழ்நிலை இப்போது இல்லை. ஆயினும் காஞ்சி மகா பெரியவர் அற்புதமான பிடியரிசி திட்டத்தை கூறியுள்ளார். தினமும் சமைக்கும் போது தர்மம் செய்ய கைப்பிடி அரிசியை எடுத்து வைக்க வேண்டும். அதை அன்னதான கூடம் அல்லது நம் வீட்டு பணியாளர்கள் அல்லது சுகாதார பணியாளர்களுக்கு தானம் கொடுக்கலாம். இதனால் பிறருக்கு உணவு கொடுத்த மனநிறைவு ஏற்படும். இத்திட்டம் பற்றி அறியாதவர்களும் இன்றே இதை தொடங்குங்கள். ஆசிரியர் ஒருவர் எல்லா மாணவர்களுக்கும் ஆளுக்கு ஒரு பிரெட் கொடுத்துவிட்டு இதை எதனுடன் சேர்த்து சாப்பிட்டால் சுவையாக இருக்கும் என கேட்டார். ஒருவன் ஜாம் என்றான், இன்னொருவன் வெண்ணெய் என்றான், ஒருவன் ஊறுகாய் என்றான். ஆளாளுக்கு சுவைக்குரியதாக ஒவ்வொரு பொருளை சொன்னார்கள். ஆனால் ஒரு மாணவன் இதை என் நண்பனுக்கு பகிர்ந்து கொடுத்த பின் சாப்பிட்டால் சுவையாக இருக்கும் என்றான். ஆம், கடவுள் தந்த உணவை மற்றவருக்கு பகிர்ந்து கொடுப்போம், பசி பிணி தீர்ப்போம்.